ஆனால் எனக்கு யாரும் அதுமாதிரி சப்போர்ட் பண்ண மாட்றாங்க. எனக்கு நான் கடந்து வந்தது தான் இப்போ நீங்கள் வந்துன்னு இருக்கீங்க. எனக்கு என்னென்ன பிரச்சனை அதே பிரச்சனை உங்களுக்கு இருந்தது. எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு உன்னை யாருனா கேட்டாங்கன்னா உனக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள் அப்படியே. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. எங்கள் வீடு வாழை மரம் கட்டி வச்சிருக்குல்ல, அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, இன்னும் வாழை மரம் அவுக்கல. என்னக்கா எங்கக்கா போகிற? எம்மாடி சொல்லுங்க. என்னக்கா?
என்னத்துக்கு கிளம்பி கிளம்பி
கோ வண்டி 3 மணிக்கெலாம் வரும். எப்போ யாங்க கிளம்புவாங்க தெரில.
நான் அப்புறமா வேலைக்கு ஆரம்பிச்சு
வேலைக்கு வேணா இப்போ 6 மணிக்கு போய் 10 மணிக்கு போக சொல்கிறீங்களா?
ஆடு சொல்லணும், மாடு பால் கறக்கணும், மாடு
சரி அப்படியே விடு. இப்போ என்னத்தி கிளம்புவீங்க?
ஒரு 5 மணிக்கு என்ன கிளம்புறேன்?
5 மணிக்கா? 5 மணிக்கு கிளம்புவீங்களா எல்லாம்? 5 மணிக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா ஓகே. 5 மணிக்கு வர மாட்டீங்களா யாரும்?
3 மணிக்கு கிளம்புறதா கேட்காமா
5 மணிக்கு வருவீங்களா கரெக்டா? 5லேருந்து 6, 6 ஆயிடுச்சுன்னா அங்கே 10 மணி ஆகும் போகிறதுக்கு.
தொலைவா
என்ன நம்ம ஊரா அது?
போக மாட்டியா?
ஆ ஏங்க போனால் ஒரு ஃபங்க்ஷனு பார்க்கணும். போயிட்டு அப்படியே சாப்பிட்டு நேராக வந்துட முடியும். ஒரு 5 மணிக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணால் கூட போயிடலாம். இங்கே எல்லாம் பார்த்தா லம்பூர் ஆளுங்க எல்லாம் நம்ம ஆளுங்க 6 ஆகுமா இல்லை 7 ஆகுமான்னு தெரில. இந்த தொகர் பணப்பாக்குமா நினச்சி கிடப்பாங்க பக்குதே. கல்யாணத்தை அதுக்காக பார்க்க வேண்டியதான். ஒரு நாள் என்ன அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது தான்.
ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ண வேலை இல்லை.
வேற என்ன பண்ண விட்டு போக வேண்டியதான். யாராவது தினைக்கமாக போய் கிடக்குறீங்க. ஏங்க எப்படி அப்போ எப்படி என்னத்துக்கு வர்றீங்க? சீக்கிரம் கிளம்பி வாங்க போங்க. என்ன
அதானே பத்து
இந்த சேலை சிஸ்டர் கேட்ட சிஸ்டர் கட்டி பார்க்கல, புரியல. இந்த சேலை சிஸ்டர் கிட்ட கேட்டு பார்க்கலாம் இல்லைண்ணா. இந்த
என்ன குழந்தை
சலோ ஓ சலோ சிஸ்டர் கிட்ட கேட்டு பார்க்கலான்னு சொல்கிறீங்களா? ஆ இல்லைம்மா பிரச்சனை, நான் ப்ளூ டிக் வாங்கியாச்சு. நேற்று தான் வாங்கினேன் ப்ளூ டிக்கு. இந்த இதுக்கு முன்னே போன மாதம் அப்போ கட்டின அப்புடு தரல எனக்கு. 15 நாள் வெயிட் பண்ணால் ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டான் காசு. அப்புறம் நேற்று ஓகே ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? ப்ளூ டிக் வந்திருக்கு. வந்து அந்த 1,41,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா, அதில் 2 சேனலில் ப்ளூ டிக் வாங்கியிருக்கேன். அது என்ன ப்ராப்ளம் அவங்களே பார்த்துப்பாங்க. பார்த்துப்பாங்களா, நம்ம மெசேஜ் போட்டால் ரிப்ளை பண்ணுவாங்க, என்னன்னு சரி பண்ணி கொடுப்பாங்க. இனிமேல் யாருடைய தயவும் தேவையில்லை நமக்கு. அப்படி இருந்தாலும் நமக்கு மெயில் அனுப்புறதுக்கு எப்படி எப்படி மெயில் அனுப்புறது கொஞ்சம் கற்றுக்கணும் அதில். அதுதான் பிரச்சனை.
கண்டிப்பாக அண்ணா. ஓகே. அப்பாடி சொல்லுங்கள், வேற யார் லைனில் இருக்குது? நீங்கள் கூட சிஸ்டர் வந்து சினிமா பாட்டு நிறைய போடுறீங்க, அதெல்லாம் போடாதீங்க, புரியுதா? அது போட்டாவே பிரச்சனை தான், போடவே போடாதீங்க, ஓகேவா? பார்த்துக்கலாம். வேறு யாரும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே சிஸ்டர் தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்போத்துலேருந்து. இல்லை, அந்த சலோ அப்டேட் அவங்க சிஸ்டரை ரீப்ளே பண்ணுறாங்க, சொல்கிறாங்க எல்லாத்தையுமே, ஓகேவா? நல்லா சொல்கிறாங்க எல்லாருக்கும், எனக்குன்னு தெரியல, எல்லாருக்குமே வந்து ரீப்ளே பண்ணுறாங்க. அதுமாரி இருக்கணும். ஏன்னா பிரச்சனைனா வந்து மற்றவங்களுக்கும் சொல்லணும். சில பேர் வந்து சில பேர் பிஸியாக இருக்காங்க, அது குறை சொல்ல முடியாது. சில பேரை அவங்களுக்கு வேலை பிஸி, அதனால் வந்து சொல்ல முடியலன்னு நினைக்கிறேன். அதனால் என்ன பண்ணுறது, சில பேர் அப்படி, சில பேர் இப்படி இருக்காங்க. இது கமெண்ட்டில் ஒரு டிஃப்ரென்ஸாக கேட்குற காமிக்குது சிஸ்டர், பாருங்கள் என்னென்னு தெரியுதா உங்களுக்கு? இந்த ஏஞ்சல் சிம்பிள் மாதிரி ஆஸ் போட்டு ஒன்று வருது. ஆஸ் ரொம்ப நாள் ஆகுது அது போட்டு, அது எல்லாம் செட்டிங்ஸ்லாம் மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். இதில் இதுலேயே வீடியோஸ் ஆஃப்னு வருதா? செட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் புதுசாக கொடுத்துருக்காங்களா, அது என்னன்னு தெரியல. இனிமேல் யூடியூப் சேனல் நல்லா.